உலகெங்கும் இருக்கக்கூடிய அன்பு உறவுகளே, நான் உங்க ஆர்ஜே ஜமால். அண்டு இன்னைக்கு இதில் என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. இஸ்லாமியர்கள் முழுக்க முழுக்க நோன்புகளை கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் மூலமாக நிறைய தான தர்மங்களை வழங்கி கொண்டு அவர்களுடைய நன்மைகளை சேகரித்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நிறைய ஹிந்து மக்களுமே நிறைய இந்த இஸ்லாமிய மக்கள் நோன்பு இருக்கும் பொழுது, இந்தாங்க இதை குடிங்க, இந்தாங்க இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நோன்பு நேரங்கள்ல அவங்க பண்ணக்கூடிய நிறைய தான தர்மங்கள்ங்கிறது நம்மளை வியக்கவே வைக்குது. அப்படி நான் ரொம்ப ஒஸ்டா ஒன்று பார்த்தேன் அப்படின்னா, அது ஆர்எம்கேவில வந்து நான் நிறையா ஒரு வாட்டி ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம். இப்போ ரீசெண்டாக போயிருந்தோம். அப்போது ரொம்ப தண்ணி தரவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆர்எம்கேல வந்து ரொம்ப விவராவரியாக சொல்ல விரும்பலை. ஆர்எம்கேவில முடிஞ்ச அளவுக்கு எம்ப்ளாயீஸை கொஞ்சம் கீழே இறக்கி நம்ம இஸ்லாமியர்களுக்கு வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து உபகரிச்சா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற இடம் தான் வந்து சோனா உடைய ரெடிமேட்ஸ். இந்த சோனா ரெடிமேட்ஸில் இந்த சோனா ரெடிமேட்ஸில் அண்டர் கிரவுண்டில் வந்து அழகான முறையில் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஆறு மணிக்கெலாம் வந்துட்டோம். வந்த பிறகு வந்த உடனேயே ஒரு பேரிச்சம்பழம் கொடுத்துருந்தாங்க. அழகான முறையில் ஒரு சின்ன கிளாஸில் தண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் கொடுத்து உபசரிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம உண்மையிலே நல்லாவே வரவேற்கிறோம். நிறையா மக்கள் வந்து இதையும் கொண்டாடுறாங்க அப்படிங்கும் பொழுது ரொம்பவே வரவேற்கிறோம். அண்ட் ஆங்காங்கே நிறைய மக்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது என் பையன் அப்படி வந்து கொண்டே இருக்கிறாங்க. நல்ல விஷயம் ஏற்பாடு பண்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல நிறைய நம்ம ட்ரெஸ் எடுக்க போகும் பொழுது வழிநெடுகே டவுன்ல நடந்து போகும் பொழுது நிறைய பெண்கள், ஐ மீன் இஸ்லாமிய பெண்கள் ஒரு கடையில நின்று ஜூஸ் குடிக்கிற வழக்கத்தை பார்க்கிறோம், வடை குடிக்கிற வழக்கத்தை பார்க்கிறோம். அப்படி இந்த மாதிரி வழக்கங்கள்லாம் இருக்கும் பொழுது சில நபர்கள் புரியாம சொல்றாங்க, நோன்பு நேரத்திலயும் பார்த்தீங்களா கடையில உட்காந்து நல்லா கட்டு கட்டுன்னு கட்டுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சிகள் நடந்துச்சு. அது இது முக்கியமா பெண்கள் அதிகமா செய்யறதை பார்த்து தான் சொன்னாவும் செஞ்சாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த இஸ்லாம் ஒரு அழகான ஒரு விதிவிலக்குகள்லாம் ஏற்படுத்தியிருக்கு. ஒரு சில சில சலுகைகள் ஏற்படுத்தியிருக்குது. பெண்களாக இருந்தா ஆஹ் கடையில நின்று சாப்பிடக்கூடாதா நோன்பு நேரத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க நார்மலான டயத்துல சாப்பிட்றதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா அந்த நோன்பு நேரத்துல சாப்பிட்டா மட்டும் தப்பாக பார்க்கப்படுது. அப்ப ஏன் தப்பாக பார்க்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு ஒரு சில விதிவிலக்குகள் உண்டு.
மாதம் மாதம் வரக்கூடிய அந்த பீரியட்ஸ் டயத்துல பெண்கள் யாரும் நோன்பு வைக்கிறது கிடையாது. அதை இஸ்லாம் அனுமதிக்கிறதும் இல்ல. பெண்கள் வந்து நோன்பு வைக்காம இருக்கிறது காரணம், பீரியட்ஸ் டயத்துல நோன்பு வைக்காம அதை கடைபிடிக்கிறதுனால எந்த தப்பும் இல்ல. அதே போல பெண்களுக்கு வந்து அடுத்த ஒரு சலுகையாக தொழுகணும் அப்படிங்கிறதும் கட்டாயமும் இல்ல. இந்த பீரியட்ஸ் டயத்துல நிறைய விதிவிலக்குகளை வந்து இந்த இஸ்லாம் வந்து கற்றுக் கொடுக்குது. அ அதை நிறைய நபர்கள் புரிஞ்சு வேலை செய்றாங்க. நிறைய நபர்கள் புரியாம வேலை செய்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது தான் நாம அந்த டவுன் வீதியில நடந்து போகும் பொழுது நிறைய பேர் நம்ம காது படவே சொல்ல சொல்லிட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்த்தோம். அதன் அடிப்படையில தான் இதை நான் ஜஸ்ட் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைச்சிருந்தேன். அண்ட் இந்த சோனாவிலையும் நிறைய நபர்கள் வந்து நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்வு நடந்து கொண்டே இருக்குது. இதே மாதிரி நிறைய இடத்துல பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த போத்தீஸ்ல பண்றாங்க, சென்னை சில்க்ஸ்ல பண்றாங்க, ஆர்எம்கேவில பண்றாங்க. இப்படி நிறைய இடத்துல பண்றாங்க. நான் பார்த்ததுல ஆர்எம்கேவில கொஞ்சம் எம்ப்ளாயிஸை இறக்கி வேலை செஞ்சா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தோணுது. அண்ட் இனிய மாலை வணக்கம் ஜி ஜி மோகன் கோவில்பட்டி அண்ணா, நல்லா இருக்கிறீங்களா? ஜி மோகன் குணராஜ் நல்லா இருக்கீங்களா அண்ணா? கோவில்பட்டி, எனக்கும் கோவில்பட்டி வந்து வந்து பழக்கம். புது கிராமத்துல தான் நான் பொண்ணு எடுத்திருக்கிறேன். எனக்கு அங்க வந்து மனைவி வீடு அங்கதான் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்போதான் லைவ் நோட் வரும் அப்படிங்கிறீங்க. கண்டிப்பா அண்ணா, கண்டிப்பா உங்களுடைய சேனல் நீங்க எது இருந்தாலும் நான் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்றேன். அகிலேஷ் சிஎஸ்சி ஹாய் அப்படிங்கிறீங்க. நல்லா இருக்கிறீங்களா நண்பா? நீங்க எப்படி இருக்கிறீங்க? அண்ட் இதுதான் இந்த பெண்கள் மீது நிறைய விஷயங்கள் பார்க்கப்பட்டது. இது ஒரு விஷயத்த மட்டும் உங்கள்ட்ட சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். அப்ப பெண்களுக்கு வந்து இஸ்லாம் நிறைய விஷயங்களை வந்து அனுமதி அனுமதி கொடுக்குது, நிறைய விலக்குகள் கொடுக்குது. அப்படி இந்த பீரியட்ஸ் டயத்துல இந்த நேரத்துல நோன்பு நோக்கிறது வேண்டாம் அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க.
தண்ணி குடிச்சாத.
அடுத்தபடியாக அவர்கள் தொழுகையில விலக்கு கொடுக்குறாங்க. அடுத்தபடியாக அந்த குர்ஆன் ஓதுவதிலையுமே விலக்கு கொடுக்குறாங்க. அப்படி இந்த நோன்பை விட்டுட்டா மறுபடியும் எப்ப பிடிக்கலாம்னு கேட்டீங்கன்னா, இந்த பீரியட்ஸ் காலத்துல இருக்கக்கூடிய நேரத்துல விட்ட நோன்புகளை வந்து அடுத்த மாசத்துல கூட கண்டினியூவா நீ ஒரு ஏழு நாள் உங்க பெ- பெண்களுக்கு பீரியட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஏழு நாளுடைய நோன்பை வந்து அடுத்த கட்டமாக அடுத்த மாதத்துல புடிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் இஸ்லாம் நிறைய சொல்லித்தருது.
இங்க வா.
அதன் அடிப்படையில தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சிருந்தேன்.
ஏய்
அண்ட் உங்களோட அன்பு உறவுகளோட சில நேரங்கள் உரையாட வேண்டும் என்பதும் ஒரு ஆசையாக இருந்துச்சு. அதன் அடிப்படையில தான் இந்த லைவ் வந்தேன். கண்டிப்பா அடுத்தடுத்த விஷயங்கள் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத, எதை பத்தி பேசலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. அண்ட் நம்ம அடுத்து நோன்பு திறந்துட்டு நோன்பினுடைய விஷயங்களை நம்ம கடைபிடித்துட்டு அடுத்து உங்களெல்லாம் சந்திக்கிறேன்.
நந்து,
நன்றி, வணக்கம்.
இந்தா.